இப்ப ரணில் விக்கிரமசிங்கா ஒரு கை ஒன்று ஆள்றார். எப்படி என்றால், தமிழீழ விடுதலை புலிகளில் வந்து தடை செய்யப்பட்டு வெளிநாடுகள், ஐரோப்பா, அமெரிக்கா, அரபு நாடு வழியே இருக்கும் நபர்களை தெரிவு செய்து அவர்களுக்குரிய தடையை நீக்கி அவர்களை தன்னுடைய பிரச்சாரத்துக்காக தாயத்தில் இறக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில வந்து நீங்க பார்த்தீங்களாக இருந்தால் எமில் காந்தன் என்ற நபர் வந்து இந்த மஹிந்த ராஜபக்சாட காலத்துல வந்து விடுதலை புலிகள் என்ற பணமாற்றம் காரணமாக அவர் தலைமறைவாக இருந்த அந்த செய்திகள் வந்திருக்குது. பிற ஊடகங்கள்ல வந்த செய்தி. இன்றைக்கு அவரும் வந்து விடுதலை புலிகள் பட்டியலிருந்து தடையிலிருந்து நீக்கப்பட்டு அவரும் இன்று தாயத்தில் களமிறங்கி இருக்கிறார். அவரோட இங்க பிரான்ஸ்ல எடுத்துக்கொண்டோமே என்று சொன்னா அந்த வெதுப்பகம், அதாவது பான் பக்கெட் வந்து போட்டு ஒரு சிறந்த வீரனாக சிறந்த பக்கெட் போட்டதாக வந்து பிரான்ஸ் அதிபரால் பாராட்டப்பட்ட நபர் தரிசன் என்ற நபர், தெல்லிப்பளையை சேர்ந்தவர். அவரும் இவைகளும் சேர்ந்து ரணில் விக்கிரமசிங்காட வருகைக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க சென்றிருக்கிறார். அவர்கள் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற இடங்கள்ல வந்து அதாவது சிறப்பு பாதுகாப்போட, STF சிறப்பு பாதுகாப்போட இவர்கள் வந்து அங்க வடக்கு கிழக்குகளை வந்து பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அதுல குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடியது, சிறப்பாக பார்த்தமாக இருந்தால் தமிழ் பேரவை என்ற கட்சி ஒன்று புதுக்குடியிருப்புக்கு இயங்குது ஒட்டுசுட்டான் பகுதிக்குள்ள. அவையில நாகேந்திரன் என்று ரூபன் என்றும் இவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பணமும் பரிமாறப்பட்டிருக்குது. அதாவது ரணில் விக்கிரமசிங்காவுக்கு சார்பாக வேலை செய்கிறாங்க. இந்த சிறு சிறு குழுக்கள், சிறு சிறு கட்சிகளை உள்வாங்குவதற்கு இந்த விடுதலை புலிகளில் வந்து தடை செய்யப்பட்ட முக்கியமாக வெளிநாடு வழியே இருந்தவர்களுக்கு கதவை திறந்து விட்டு அதிரடிப்படை என்ற பாதுகாப்போட STF என்ற பாதுகாப்போட ஒரு சிறப்பு விருந்தினராக அவர்கள் வலம் பெறுகின்றார்கள். ஆனால் அவர்கள் முள்ளியவளை, முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளை 3ஆம் வட்டாரம் பகுதியில் ஒரு ஐயங்கோயில் இருக்கு, அது அரச காலத்து கோயில். அந்த கோயில் பகுதிக்கு அருகாமையில் தான் ஒரு மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு போராளி இருக்கிறார். அவ வந்து காயப்பட்டு அங்க வாழ்ந்து வாரான். அவரோட பேர் பேணி என்று சொல்லி எனக்கு பதிவாகி இருக்கு, பேணி என்று சொல்லி. அவ ஊடாக இந்த ஏற்பாடு செய்து இதே போல் நல்ல ஒரு கோரிக்கை, எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும், தமிழருக்கு உரிமை கிடைக்க வேண்டும்னு சொல்லி சில இளைஞர்கள் சேர்ந்து சிறு சிறு கட்சிகள் அங்கே உருவாக்கி அங்கே செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் எலெக்ஷன் நேரத்தில் வந்து தனியாக நின்று எலெக்ஷனை சந்தித்தவர்கள், சுயாட்சியாக நின்று எலெக்ஷனை சந்தித்தவர்களும் இந்த இளைஞர்கள். அவர்களை சந்திப்பதற்காக இந்த பேணின்ற ஊடாக செய்யப்பட்டு அதுல வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு போனவர்கள் யாருன்னு நான் சொன்னேன், இந்த எமில்டன் காந்தன் என்று சொன்னவரும், இந்த பிரான்ஸ்ல இருந்து இந்த பான் போட்டு முதலாவது பரிசு பெற்ற தரிசன் அவர்களும் அங்க போயிருக்கணும்.
போன இடத்துல வந்து தங்களுக்கு ரணிலோட நிக்க சொல்லி, ரணில் வந்தா நிறைய விடயங்களை தாங்க நிறைவேற்றலாம் வேண்டும். இந்த ரணில் தான் வந்து எங்களுக்கு இந்த விடுதலை புலிகளோட தடையை எங்களுக்கு நீக்கி நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். இந்த நாங்கள் இப்போ இந்த பாதுகாப்போட இவ்வளவு நாங்கள் இப்படி வந்திருக்கிறோம், விஐபி பாதுகாப்போட நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லி அவர்கள் சொல்லி, இவரும் வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்தவர் என்று சொல்லி கூகுளில் அடிச்சு அந்த, அதாவது அந்த படத்துல வந்து இந்த தரிசன் வந்து பான் போட்டு வென்ற மாதிரியும் இங்கே ஜனாதிபதியை சந்திச்ச மாதிரியும் படங்களையும் காட்டி இவரும் அங்க வந்தவர் என்று சொல்லி அங்க வந்து இப்படியான பிரச்சாரங்கள். ஒரு பக்கம் தமிழ் மக்கள் பொது வேட்பாளர் இறக்க வேண்டும், வேற வழி இல்லை என்று நிற்கிறோம். இங்கால வந்து தடை செய்யப்பட்ட முகவர்கள் வந்து அங்க போய் ரணிலுக்கு ஆதரவாக வேலை செய்யணும். ஒரு பகுதி சஜித் பிரேமதாசா சந்திக்கு ஒரு பக்க வேலை திட்டம், இப்படியே பரவலாக நடந்து கொண்டு கேட்கல. இதுல நான் அந்த தரிசனிடம் தான் வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து தரிசனிட்ட கேள்வியாகத்தான் வைக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் ஒரு சுயமாக உங்களை வளர்த்து கொண்டு ஒரு பக்கெட் போடுறதுல, பான் போடுறதுல சிறந்த ஒரு தொழிலாளராக நீங்க வந்திருக்கிறீங்க. அடையாளம் கண்டு உங்களை வந்து மக்களால வந்து வரவேற்கப்பட்டு எல்லாரும் ஒரு தமிழன் வந்தவன் எல்லோருடைய முகநூல்லையும் போடப்பட்டார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் அந்த பலத்தை வச்சு கொண்டு தான் இன்றைக்கு நீங்கள் வந்து ஒலிம்பிக் தீபத்தை கொண்டு போறதுக்கு கூட உங்களுக்குரிய அனுசரணை வழங்கப்பட்டிருக்கு பிரான்ஸ் அரசால. உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை, இன்றைக்கு எங்கிற மக்கள் வந்து இந்த அளவில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு நீங்கள் உட்பட நாங்கள் உட்பட எல்லாருமே ஸ்ரீலங்கா அரசின் இனப்படுகொலை முற்றுகையிலிருந்து உயிர் தப்பி வந்துதான் நாங்கள் இங்கே எங்களோட உரிமைக்காக போராடி கொண்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் தொழில் ரீதியாகவும் தொழில் அதிபராகவும் வளர்ந்து வந்திருக்கிறீர்கள். எந்த அடிப்படையில நீங்க ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவாக நீங்க போவீங்க? ஒரு தமிழனால அடையாளம் காணப்பட்டு உங்களை போற்றிய மக்கள், ஏன் பிரான்ஸ் வர்த்தக சங்கம் கூட உங்களை கூப்பிட்டு பாராட்டினது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்னத்துக்காக அந்த ரணில் விக்ரமசிங்காட எஸ்டிஎஃப் படையோட போய் நீங்க வாக்கு கேட்க போற அளவுக்கு உங்களுக்கு என்ன நெருக்குவாதம் வந்தது என்பதை வந்து தம்பி நீங்கள் பகிரங்கமாக எங்களோட மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்தணும். இல்லை நீங்க தெரியப்படுத்த தவறுனா, இல்லை இதுதான் என்னுடைய பாதை என்றால் நாங்களும் நீங்க அந்த ஒலிம்பிக் தீபம் வாரதை கொண்டு வாரதை நாங்கள் எதிர்ப்போம். எப்படி எதிர்ப்போம் என்றால், ஒரு ஸ்ரீலங்கா அரசுக்கு ஆதரவாக செயல்படுறவர், ஸ்ரீலங்கா எஸ்டிஎஃப் போட போய் இப்படி தெரிஞ்சவர், இவர் ஒலிம்பிக் தீபத்தில் வாரதை நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்பதை வந்து பிரான்ஸ் அரசுக்கு நாங்கள் எழுத்து மூலமாக நாங்கள் அறிவிக்கப் போகின்றோம். அதுக்கு முதல் ஒரு ஊடகத்தை தொடர்பு கொண்டு இங்க சரியான முடிவை வந்து தம்பி தரிசன் நீங்க சொல்ல வேண்டும். நீங்க அங்க போயிருக்கிறீங்க, அங்க காசு பரிமாறப்பட்டிருக்குது, அங்க வந்து ரணில் விக்ரமசிங்காக ஆதரவு கேட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மக்களை நீங்க அந்த இடத்த சந்திப்புகள்ல நீங்க நின்றுக்கிறீங்கள், இல்ல தமிழ் பேரவை எல்லா கட்சிகளையும் நீங்க அங்க சந்திச்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆதாரபூர்வமாக உங்களை பற்றி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவை தான் உங்களுக்கு சொல்றோம். ஆனா மக்களே விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். நாங்கள் யாரை யாரை நம்புகிறோமோ எல்லோருமே சந்தர்ப்பம் சூழ்நிலை பார்த்து காலை பார நிலைமையில இருக்கின்றதை என்றதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து இன்னும் ஒரு உண்மையான பதிவோடு ஒரு பதிவோடு உங்களை இந்த இடத்துல சந்திக்கின்றேன். தமிழரின் தாகம், தமிழர் தாயகம். நன்றி, வணக்கம்.